கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கடந்த முறை மெய்யான கிறிஸ்துமஸ் என்கிற தலைப்பிலே ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு அதை பதிவிட்டேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அதற்கு நீங்கள் கொடுத்திருக்கிற ஆதரவுகளுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இப்பொழுதும் அர்த்தமுள்ள புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு தலைப்பிலே சுருக்கமாக ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். What is the meaningful new year? அது இந்த காலத்திலே விசேஷமாக நாம் இந்த இன்னொரு 10 நாட்கள் தான் இருக்கிறது. அதற்குள்ளாக நாம் புதிய ஒரு ஆண்டுக்குள்ளாக நான் போக போகிறோம். அப்போ இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக போகின்ற பொழுது பொதுவாகவே உலகமே ஒவ்வொரு புதிய ஆண்டையும் கொண்டாடுகிறதாக இருக்கிறது. அதில் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இரவிலே கூடி, அதுவும் அந்த 12 மணி நேரம் கடக்கின்ற பொழுது ஸ்தோத்திரத்தோடும் துதியோடும் கூட அந்த புதிய ஆண்டுகளுக்குள்ளாக கடக்கிறார்கள். இது வருடந்தோறும் எல்லாருமே அது பாரம்பரியமாக என்று கூட சொல்லலாம். இப்படியாக கூட்டங்களை வைத்து அதை கூடி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். நாம் முன்னுரையாக ஒரு சில காரியங்களை பார்த்துவிட்டு நாம் தொடர்ந்து நாம் மேலும் அதிகமாக நாம் சிந்திக்கலாம். கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகமும் புத்தாண்டு என்றாலே புத்துணர்வுடன் அநேக புதிய காரியங்களை மற்றும் புதிய துவக்கங்களை நாடி திரிய ஆரம்பித்து விடுகிறார்கள். புதியதை விரும்பாத நபர்கள் தான் இந்த பூமியில் யார் சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாருமே புதிய காரியங்களை விரும்புகிறோம். உடுத்தக்கூடிய உடையிலிருந்து எல்லா காரியத்திலுமே புதிய காரியங்களை தான் நம்ம விரும்புகிறவர்களாக காணப்படுகிறோம். அதுவும் இந்த புது வருடம் என்று சொல்லுகின்ற பொழுது அது எல்லாருக்கும் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் ஒரு எதிர்பார்ப்பையும் கொடுக்கக்கூடியதாக அது காணப்படுகிறது. அதில் குறிப்பாக கிறிஸ்தவர்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்களும் கூட அதிலிருந்து எக்ஸம்ப்ட் ஆகாமல், விதிவிலக்கு ஆகாமல், அவர்களும் கூட ஒருவேளை உலக பிரகாரமான மக்களைப் போல இல்லை என்று சொன்னாலுமே கூட அவர்களும் கூட அந்த 31ஆம் தேதி இரவு அந்த கூட்டமாக கூடி சில காரியங்களை செய்யதான் செய்கிறார்கள். அதை நாம் காண்கிறோம். அப்போது தாங்கள் விரும்புகிற மனம் போன போக்கிலுள்ள களியாட்டுகளுக்கும் கொண்டாட்டங்களும் இந்த பூமியில் பொதுவாகவே மக்கள் செய்கிறாங்க. நான் கிறிஸ்தவர்களை குறித்து நான் கூறவில்லை. பொதுவாக அவிசுவாசிகளாக இருக்கிறவர்கள் அல்லது கிறிஸ்துவை அல்லாதவர்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அந்த இரவிலே அதிகமாக குடித்து வெறித்து கோலாகலமாக என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாடுவாங்க. அநேக இடங்களில், தெருக்களில், ரோடுகளெல்லாம் நம்ம வந்து அங்கே பார்த்தோம்னாக்கா அவங்க போகக்கூடிய அந்த ஒரு போக்கு, அவர்கள் பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டம், இரைச்சல் இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். சிலர்லாம் வான வேடிக்கையெல்லாம் வெடித்து நிகழ்ச்சி எல்லாம் பண்ணுவாங்க. அப்போது இந்த புது வருடத்தை வந்து பல கோணத்தில் பலர் வந்து அதை நெருங்குகிறதா பார்க்க முடியும். அப்போது புத்தாண்டை வந்து வெவ்வேறு கோணங்களில் சிந்தித்து சித்தரிக்கிற எண்ணற்ற கிறிஸ்தவர்களும் கூட இருக்க தான் செய்கிறார்கள். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை நான் பதிவிட்டிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம கிறிஸ்துமஸை குறித்து பார்த்தோம். தெரிந்தோ தெரியாமலோ அநேக கிறிஸ்தவ சபைகள் அவங்களும் வந்து அந்த திருச்சபை அவங்க கூடியிறக்கூடிய இடத்துல அல்லது அவங்களுடைய வீட்டத்தினுடைய முற்றத்தில் சின்ன குடிலெலாம் அமைத்து குழந்தை இயேசுவெல்லாம் வந்து அந்த பொம்மையெல்லாம் வைக்கிறாங்க. அந்த கலர் கலராக அந்த பல்பெல்லாம் வண்ண விளக்குகள்லாம் எரிய விடுறாங்க. இப்படி அநேக காரியங்கள் எல்லா வீடுகளிலும் வந்து ஸ்டாரு மேலே தொங்கும். இப்படி அநேக காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஏன் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமலே அநேகர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிலர் வந்து இல்லை, இயேசு கிறிஸ்து பிறந்த அன்னைக்கு வந்து ஒரு நட்சத்திரம் வந்து வழிநடத்தி கொண்டு போனது, அப்போ வந்து இது நட்சத்திரம் இருக்கட்டும் அப்படின்னு வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து எருசலேமில் வைத்திருக்க வேண்டும். அதுவும் ஒரு குழந்தை தான் பிறந்தது 2020 ஆண்டுகள் முன்பதாக. இன்றைக்கி வீடுகளை தோறும் எத்தனையோ நட்சத்திரங்கள் வைத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படி பல விதமான காரியங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்களும் கூட செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. 31ஆம் தேதி இரவு, அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இரவு அப்படின்னா அந்த நாளுக்காகலாம் ஒரு பெரிய விசேஷித்த தன்மையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா நாளையும் போல் அந்த நாளும் ஒரு நாள் தான். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கின கர்த்தர், இந்த உலகத்தை படைத்த தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளையும் அவர்தான் நமக்கு கிருபையாக தந்திருக்கிறார். நேற்றைய தினமாகட்டும், இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற தினமாகட்டும், ஒருவேளை நாம் மறிக்காமல் இருப்போம் என்று சொன்னால் அவருடைய வருகை தாமதிக்குமானால் நாளை தினமாக இருக்கட்டும், அதுவும் கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஒரு தினமாகத்தான் இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தினமாக இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளில் மாத்திரம் என்ன ஒரு விசேஷத்த தன்மையை நாம் வந்து உட்புகுத்தி அதை நம்ம அப்படியாக பார்க்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு கோணத்தில் அது வந்து தவறாக இருக்கிறது என்பதை விட அது ஒரு துக்ககரமான ஒரு காரியம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ புது வருஷம் அப்படின்னு சொன்னாக்க எல்லாமே புதுமையாக வந்து விரும்புகிறவர்கள், அநேக புதுமை விரும்பிகள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. புத்தாடை உடுத்துறது, அறுசுவை உணவெல்லாம் வந்து அவங்க சமைத்து சாப்பிட்றது. அதுவும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் பார்த்தோம்னு கேட்டாக்க இந்த வாக்குத்தத்த செய்தி இருக்கும், வாக்குத்தத்த அட்டைகள் எல்லாம் வந்து விநியோகம் பண்ணுவாங்க. இப்படி அநேகர்லாம் போயிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து அதுவும் அந்த புது வருடத்தில் போயிட்டு அந்த அட்டன் பண்ணிட்டாக்க அந்த வருடம் ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப சுபகரமாக இருக்கும் அப்படின்னு இந்த ஜோசியக்காரன் வந்து ஜோசியம் சொல்லும்போது இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி அநேக திருச்சபைகளை வந்து நீங்கள் வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வந்து திருச்சபைக்கு வராமல் போனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வைக்கக்கூடிய அந்த விசேஷ அந்த பிரார்த்தனைக்கு அந்த ஆராதனைக்கு நீங்கள் வந்துடணும். அந்த 31ஆம் தேதி நைட்டு நீங்கள் வேறு எந்த கமிட்மெண்ட்டும் வச்சுக்கக்கூடாது. அந்த நாளில் வந்து நீங்கள் கூடி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயங்கரமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பாரு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இப்படி தான் வந்து 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியும் கூடியிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன ஆசீர்வாதம் பாருங்கள். இப்போ கடந்த ஏறக்குறைய 8-9 மாதமாக இந்த கொரோனா வந்து போட்டு படாத பாடுபடுத்தி நம்மளை அங்கே இங்கே நிமிர முடியாமல் அசைய முடியாமல் நம்மளை முடக்கி போட்டது தான் ஒரு மிகப்பெரிய காரியம். ஆனாலும் கூட நான் வந்து கர்த்தருடைய கிருபையையோ ஒரு கர்த்தருடைய நடத்துதலையோ அவருடைய ஆசீர்வாதத்தை நான் ஒருபொழுது நான் வந்து சந்தேகிக்கவில்லை. அவர் இதுவரைக்கும் நம்மளை வந்து இப்போ இன்றைக்கும் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறாரு அப்படின்னாக்கா அவருடைய கிருபை தான். நாமெல்லாம் முடிந்து போகாமல் இருக்கிறது, அழிந்து போகாமல் இருக்கிறது அவருடைய சுத்த கிருபை அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளை நாம் வந்து எடுத்துக்கிட்டு அதை விசேஷமாக கொண்டாடுறோம் இல்லையா, அதை நம்ம ஏன் செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்குறது எப்போவுமே கிறிஸ்தவங்களுக்கு அது மிகவும் நல்லதாக இருக்கும். புது ஒரு காரியம், புதிது, புதிய அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா தேடி தேடி கண்டுபிடிப்பாங்க. எங்கெங்கெல்லாம் வேதாகமத்தில் வந்து நான் உனக்கு ஒரு புது காரியத்தை செய்வேன், இதையெல்லாம் வந்து நான் வந்து புதிதாக்குவேன், இதை ஒரு புதிய ஒரு செயலை கொண்டு வருவேன், ஆசீர்வாதத்தை கொண்டு வருவேன், இப்படியெல்லாம் வசனங்கள் இருந்துச்சுனாக்க அதெல்லாம் வேதாகமத்தில் போய் தேடி பார்த்து எடுத்து அதெல்லாம் மட்டும் என்ன பண்ணுவாங்கனாக்கா வாக்குத்தத்த அட்டைகளாக வந்து அதை பிரிண்ட் பண்ணி இன்றைக்கி அநேக கிறிஸ்தவ புத்தக கடைகளில் வந்து அதை பண்டில் பண்டிலாக விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதையும் வந்து ஒவ்வொரு திருச்சபை அந்த மக்களை வாங்கிட்டு போயிட்டு அவங்க எடுக்கிறாங்க. தேவனுடைய வார்த்தையில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும் நமக்காக கொடுக்கப்பட்ட காரியம். அந்த எல்லா வசனங்களிலும் தேவன் வந்து நம்மகிட்டத்திலே பேசுவதற்காக ஒரு காரியம் இருக்கும். அது சில வேளையில் வந்து அது தேவனுடைய ஒரு அறிவுரையாக இருக்கலாம், அவருடைய எச்சரிக்கையாக இருக்கலாம், அவருடைய ஆசீர்வாதமாக இருக்கலாம், அவருடைய நடத்துதலாக இருக்கலாம், அவருடைய கட்டளையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தேவன் ஏதோ ஒரு காரியத்தை நம்மிடத்திலே பேசுவதற்காக எல்லா வசனங்களிலும் வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாம மாத்திரம் நமக்கு பிடித்திருக்கக்கூடிய வசனங்களில் சங்கீதத்திலிருந்தோ சில புத்தகங்களிலிருந்தோ எடுத்துட்டு நாம் அதை பிரிண்ட் பண்ணி இதுதான் உங்களுக்கு இந்த வருஷம் வாக்குத்தத்தோன்னு கொடுத்தா அது ஏதாவது ஒரு நியாயம் இருக்கிறதா? எத்தனை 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 விசுவாசிகள் நான் உங்களுக்கு ஒரு புதிய காரியம் பண்ணுவேன், நீங்கள் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு அட்டையெல்லாம் வந்து அவங்க வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள மாதிரி துன்பத்தை அனுபவித்தவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் எங்கே போயிடுச்சு? தேவனுடைய ஆசீர்வாதம் எங்கேயும் போகலை. நீங்களாக உங்களுக்காக தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த வாக்கு தத்தத்தின் படியாக உங்களுக்கு சம்பவிக்க வேண்டும் என்கிறது அது தேவனுடைய தீர்மானம் கிடையாது. அது அப்படி தான் நடந்து ஆகணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கர்த்தருக்கு கட்டளை போடவும் முடியாது. நீங்களாக ஒரு வசனத்தை பார்த்தீர்கள், நீங்களாக அதை தேர்ந்தெடுத்தீர்கள், நீங்களாக அதை பிரிண்ட் பண்ணினீங்க, நீங்களாகவே அதை விநியோகம் பண்ணினீங்க. இப்போ வந்து எனக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னாக்கா நடக்குமா? எப்படி நடக்கும்? தேவனாகிய கர்த்தர் இந்த 66 புத்தகங்களையும் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஏன் வந்து அங்கே இங்கே வந்து சின்ன பின்னமாக்கி வேதாகமத்தை வந்து அங்கே இங்கெல்லாம் சில வார்த்தைகளை பிடுங்கி செருகி இப்படியெல்லாம் சேர்த்து நாம் வந்து எடுத்துக்கொள்றதுனால தான் இன்றைக்கி வந்து நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போகிறோம். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்க, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
ஆனால் எந்த ஒரு வசனமாக இருக்கட்டும், அதை எதுக்காக எடுக்கிறோம், அந்த வசனம் யாருக்காக சொல்லப்பட்டது, அதை கொஞ்சம் கூட யோசிக்கிறது கிடையாது. சில வசனம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு யூனிவர்சல் ஒரு தீம் இருக்கும். இப்போ ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார், அதை நீங்கள் 1000 முறை வாசித்தாலும் கூட அந்த தீமெல்லாம் மாறி போயிடாது. அப்போ தேவன் வந்து உலகத்தை இவ்வளவாக அன்பு கூர்ந்தார். அது பழைய ஏற்பாடாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், ஒரு பைபிளில் வந்து ஒரு வசனம் இருக்கிறதுன்னு சொன்னாக்க அதனுடைய மெயின் எசன்ஸ் வந்து மாறி போகாது. ஆனால் எல்லா வசனத்துக்கும் வந்து ஒரு நியர் கான்டெக்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சமீபமாக இருக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்ட், ஒரு பின்னணி, ஒரு சூழல். பிறகுதான் ஃபார் கான்டெக்ட் நமக்கு போகணும். இப்போ மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்தில் அந்த கடைசி வசனத்தில் தான் நான் சொன்ன இந்த இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் அப்படிங்கிற அந்த ஒரு காரியம் வருகிறது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அந்த ஒரு மிக பிரதான அந்த ஆணையத்தை வந்து அவர்களுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, அந்த கிரேட் கமிஷனை வந்து கமிஷன் பண்ணும் பொழுது, நீங்கள் வந்து உலகமெங்கிலும் போயிட்டு சகல ஜாதிகளுக்கும் நீங்கள் சுவிசேஷத்தெல்லாம் பிரசங்கித்து அவர்களுக்கு வந்து இது மாதிரி ஞானஸ்தானம் கொடுத்து நீங்கள் சீஷராக்கி நான் உங்களுக்கு போதித்த எல்லா காரியங்களும் அவங்களுக்கு நீங்கள் போதகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கே அவர் இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். இதோ நான் உலகத்தினுடைய முடிவு பரியந்த சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ பாருங்க, அது வெறுமச்சம் எங்கே வந்து ஆப்ளிகபிள் ஆகுது, பொருந்தது அப்படின்னா, சுவிசேஷ வேலை நிமித்தமாக புறப்பட்டு போகிறவர்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் மிக சரியாக பொருந்தும். இதே மற்ற அநேக வசனங்கள் இருக்கிறது. இப்போ கிறிஸ்துடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறாருங்கிற அந்த ஒரு காரியத்தில் ஒவ்வொரு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், பிழைத்திருக்கிறார். அவர் he is the Emmanuel, அவர் இம்மானுவேல் தேவன். அது நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் ஒரு சில காரியங்களை மாத்திரம் நம்முடைய மனதினுடைய தேற்றுதலுக்காக, ஆறுதலுக்காக, நம்முடைய ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து பிரியமாக இருக்கிறதுங்கிறதுக்காகலாம் ஒரு வசனத்தை எடுத்து நாம் வந்து நம்ம தப்பிதமாக பயன்படுத்தவும் கூடாது. இது எனக்கு கற்றுக் கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படின்னு நம்ம வந்து அதை எடுத்துக்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா எல்லா வார்த்தைகளும் தேவனாலே நமக்கு கொடுக்கப்பட்டது தான். அதில் வந்து பல சுவைகள் அடங்கி இருக்கலாம். நான் சொன்னது போல் கட்டளை இருக்கும், எச்சரிக்கை இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், எல்லா காரியங்களுமே அதில் அடங்கி இருக்கிறது. அதன் வழியாக நாம் கடந்து போகக்கூடியவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆக எங்கெங்கெல்லாம் அந்த புது புதிது புதிய என்று வருகிறதோ அங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னாக்க, எல்லாரும் வந்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, வாக்குத்தத்த அட்டையை பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அங்கே சபையில் உள்ள திருச்சபையில் உள்ள எல்லா விசுவாசிகளுக்கும் அன்றைக்கு டிசம்பர் 31ஆம் தேதி ராத்திரியில் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு இதுதான் உங்களுக்கு 2021 வந்து கற்றுக் கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனால் அநேக வாழ்க்கையில் மெய்யாக நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் போன வருஷம் நீங்கள் என்ன அட்டையை எடுத்தீங்க, அதை மாதிரி உங்களுக்கு சம்பவித்திருக்கிறா. ஒருவேளை வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு வந்து ஒருவேளை அப்படி சம்பவிச்சிருக்கலாம். எனக்கு என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, randomly sometime it happens to some people. ஆனால் வந்து that is not mandatory to all the people. அதை நம்ம வந்து சரியாக புரிந்து கொள்ளணும். ஆகவே நாம் வந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு காரியம். ஒரு பாருங்களேன், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கிறது. எங்க வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த வசனத்தை எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கனாக்க, இப்போ நம்ம வீட்டிலலாம் போட்டுப்பாங்க. அப்போ இந்த வருஷம் 2021 ஆண்டவர் எங்கே உட்காந்துருக்கிறாரு? சிங்காசனத்து மேலே உட்காந்துருக்கிறாரு. அவர் வந்து சகலத்தையும் புதிதாக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த வசனம் எங்கே வருது பார்த்தீங்கன்னா, இந்த புதிய வானம் புதிய பூமியை எல்லாற்றையுமே ஆண்டவர் இந்த பழைய வானம், நம்ம இருக்கக்கூடிய இந்த வானத்தையும் பூமியை அழித்துட்டு புதிய வானம் புதிய பூமியை வந்து ஆண்டவர் அவர் உருவாக்க போகிறார், சிருஷ்டிக்க போகிறார். அந்த காரியத்தை குறித்து தான் நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் வாசிக்கிறோம். அதுக்கு முன்பாக அநேக காரியங்கள் சம்பவிக்கிறது. 19ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மகிமையோடு கூட வருகிறார். அர்மகெதோன் யுத்தம் நடக்கிறது. பிறகு பிசாசை பிடித்து அடியில்லா குழியில் இந்த பாட்டம்லெஸ் பிட்டில் 1000 வருஷம் போறாரு. பிறகு வந்து 1000 வருட அரசாட்சியை ஸ்தாபிக்கிறாரு. அதன் முடிவில் வந்து கோகு மாகோகு யுத்தம் இருக்கிறது. அதற்கு பிறகு பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகுதான் 21ஆம் அதிகாரத்தில் இந்த புதிய வானம் புதிய பூமியை உருவாக்குறாரு. எல்லாத்தையும் புதிதாக்குறதாக நம்ம வாசிக்கிறோம். ஆனால் பாருங்க, நாம் வந்து அந்த கான்டெக்ஸ்ட் என்னன்னு பார்க்காமலே, அதனுடைய சந்தர்ப்பம் என்ன, சூழல் என்ன என்பதை நம்ம கவனிக்காமலே ரேண்டமாக அப்படியே ஒரு வசனத்தை எடுத்து நம்ம பாட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். நம்ம அதை கிளைம் பண்ணி ரொம்ப அதுக்காக ரொம்ப வாதாடவும் செய்வோம். இல்லை இல்லை, எனக்கு ஆண்டவர் வந்து எனக்கு டைரெக்டாக சொன்னார், நான் இதோ உனக்கு சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு இந்த வெளிப்படுத்த 21:5 மூலமாக அப்படின்னு சொல்லுவார். அப்போது இதெல்லாம் நாம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டோம்னா, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நாம் செய்யக்கூடிய காரியத்தை நம்ம ஏன் செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், இதை வந்து செய்யலாமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு just have a second thought what you are going to do. அப்படி பண்ணும்பொழுது நீங்கள் சரியான ஒரு சிந்தனைக்குள்ளாக உங்களால் நிச்சயமாக வர முடியும். அதனால் யார் எங்கே எதற்காக கூறினார்கள் என்பதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, ஏதாவது ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு அவங்க அப்படியே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது எனக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை, அது எனக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், அது எனக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவாங்க. ஆக மேற்கூறிய இந்த வெளிப்படுத்த 21:5 இந்த வார்த்தைகள் பிதாவிடமிருந்து வந்தாலும் அல்லது பிசாசினிடமிருந்து வந்தாலும் அதிலிருந்து கொடுப்பது என்னவோ புது வருட வாக்குத்தத்தத்தை செய்து தான் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லா அநேக இடங்களை நம்மளால் பார்க்க முடியும். அப்போது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வந்து ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நான் முன்னமே குறிப்பிட்டது போல ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வேதாகமத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து சம மதிப்புடையதாக இருக்கிறது. அது பிசாசு கூறின வார்த்தைகளை வந்து அப்படியே குறிப்பிட்டிருந்தாலும் கூட அதிலிருந்து ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வந்து அதை போதிக்க விரும்புகிறார். அதை அப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஒட்டு மொத்தத்தில் வந்து இந்த 66 புத்தகங்களும் தேவனுடைய வார்த்தை என்று சொன்னாலுமே கூட இந்த தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக பிசாசினுடைய வார்த்தைகள் அடங்கியிருக்கிறது, தூதர்கள் பேசின வார்த்தைகள் அடங்கியிருக்கிறது, அநேக மனிதர்கள் பேசின வார்த்தைகள் அடங்கியிருக்கிறது, மனிதர்கள் செய்த அநேக நல்ல காரியங்கள், தப்பிதமான காரியங்கள், பாவமான காரியங்கள், நன்மையான காரியங்கள், இப்படி ஒட்டுமொத்த ஒரு கலவையாக இந்த வேதாகமம் இருக்கிறது.
அப்போது மனு குலத்திற்கு, மனிதனுக்கு எந்தெந்த காரியங்கள் தேவையோ, எந்தெந்த காரியங்களுக்கு அவனுக்கு வந்து ஒரு போதகம் அவசியமாக இருக்கிறதோ அதையெல்லாம் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் இந்த வேதாகமத்தில். அதை நாம் புரிந்தவர்களாக வேதாகமத்தை வந்து சமமாக, சம மதிப்போடு மதிக்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு வந்து சங்கீதம் தான் பிடிக்கும், எனக்கு எண்ணாகமம் பிடிக்காதுன்னு சொல்லக்கூடாது. நாளாகமம் ஐயோ நான் அந்த புத்தகம் பக்கமே, அந்த புஸ்தகம் பக்கமே நான் போக மாட்டேன், அதை நான் வாசித்தே கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. எந்த புத்தகமாக இருந்தாலும் கூட ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தும் விசேஷம் வரைக்கும் 66 புத்தகங்களும் உங்களுக்கும் எனக்கும் உரியது தான். நாம் அதை வாசித்து தான் ஆக வேண்டும். அதிலே கர்த்தர் நமக்கு அநேக பாடங்களை வைத்திருக்கிறார். நீங்கள்லாம் திரும்ப வாசித்து பாருங்கள். நம்ம நினைக்கிறோம் இந்த எண்ணாகமெல்லாம் வந்து ஒரு வேஸ்ட்டு, இந்த நாளாகம புத்தகம் வந்து ஜஸ்ட் ரிப்பீட்டேஷன், நிறைய நிறைய காரியங்கள் அப்படியெல்லாம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறோம். 1 2 நாளாகமம் புத்தகம், எண்ணாகமம் புத்தகம், இந்த எசேக்கியேல் புத்தகத்தெல்லாம் அந்த மெஷர்மெண்ட்லாம் யாருக்கு வேணும், அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க நம்மெல்லாம் வாசிக்கிறதே கிடையாது. No interest to read the Bible nowadays. Maximum வந்து எல்லா கிறிஸ்தவங்களும் வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க சங்கீதம் எல்லாரும் வாசிப்பாங்க. இல்லைனாக்கா சில பேர் வந்து புதிய பாட்டில் சில புத்தகங்களை வாசிப்பாங்க, அவ்வளோதான். பழைய பாட்டில் அதுவும் இந்த தீர்க்கதரிசன புத்தகங்கள்லாம் போகிறதும் கிடையாது. எண்ணாகமம் நாளாகமம் புத்தகத்தெல்லாம் வந்து அவங்க பார்க்குறதே கிடையாது. எந்த புத்தகத்துக்கு பிறகு அது வருதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் வாக்குத்தத்தத்தை தேடுறதுக்கு முன்னாடி வேதாகமத்தில் உள்ள எல்லா வார்த்தைகளும் சம மதிப்புடையது என்பதை நம்ம மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை கவனிங்களேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 வரை உள்ள வசனங்களில், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாக இருக்கிறது என்று சொல்லி மிக அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ வாக்கியங்கள் எல்லாம் என்று சொன்னால் எல்லாம் தான், அதில் சிலதெல்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சில வசனங்கள்லாம் கிடையாது. பிசாசு பேசினதாக சொல்லப்பட்ட வார்த்தைகளும் உட்பட்டு தான் நான் சொல்லுகிறேன். இங்கே வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து வசனங்களும் அனைத்து வார்த்தைகளும் தேவனுடைய ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. அதை நீங்களும் நானும் மறுக்க முடியாது. அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் வந்து உதறி தள்ளிவிட்டு போகவும் முடியாது. ஆக இந்த முழு வேதாகமத்தையும் குறிப்பிடக்கூடிய இந்த காரியம் எல்லா நாட்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்படி இருக்க ஒரு குறிப்பிட்ட வசனத்தை மட்டும் அதனுடைய சந்தர்ப்பம் மற்றும் கூறப்பட்ட பின்னணியை பொருட்படுத்தாமல் அவற்றை பிடுங்கி எடுத்து கர்த்தர் உங்களுக்கு இந்த புதிய வருடத்திலே கொடுக்கும் வாக்குத்தத்தம் இதுதான் அப்படின்னு கூறுவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? நீங்களும் சொன்ன யோசித்து பாருங்கள். அது நியாயமா? நிச்சயமாக அது நியாயம் கிடையாது. அப்போது எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான்னு சொல்லி நாம் ரோமர் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் வேதாகமத்தை ஆழ்ந்து ஆராய்வோமானால் எந்த ஒரு குறிப்பிட்ட நாளிலும் மற்ற நாட்களில் இல்லாத ஒரு விசேஷித்த அமானுஷ்ய வல்லமை என்று ஒரு வல்லமையெல்லாம் கிடையாது.
இன்றைக்கி சில பேர் பார்த்தீங்கன்னாக்க வந்து அமாவாசையெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க. அமாவாசை ஜெபம். ஏன் அமாவாசையில் ஜெபம் பண்ணாக்க வந்து பிசாசின் மேலே வந்து நமக்கு ஆண்டு வல்லமை கொடுப்பாரு? ஏன் பௌர்ணமியில் ஜெபம் பண்ணாக்க உங்களுக்கு ஆண்டு வல்லமை கொடுக்க மாட்டாரா? இதெல்லாம் வந்து நாமளாக நம்முடைய கன்வீனியனுக்கு தக்கவாறு இப்படி அநேக காரியங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். முழு இரவு ஜெபம், அமாவாசை ஜெபம், பௌர்ணமி ஜெபம், பிறகு வெள்ளிக்கிழமை ஜெபம். இன்றைக்கி அநேக சபைகளில் பார்த்தீங்கன்னாக்க வெள்ளிக்கிழமை ஆனாக்கா தான் வந்து ஜெப கூட்டம் வைப்பாங்க, ஃபாஸ்டிங் ப்ரேயர் வைப்பாங்க. ஏன் தெரியல, திங்கக்கிழமையில் வந்து ஆண்டவர் ஜெபத்தை கேட்க மாட்டாரான்னு தெரியல. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 7 நாட்களுமே நல்ல நாள் தான். எந்த நிமிஷமாக இருக்கட்டும், எந்த நொடியாக இருக்கட்டும், அதெல்லாம் நல்ல நேரம், நல்ல காலம், நல்ல நாள் தான். நாம தான் வந்து ஜெபிக்கிறதுக்கு மனம் இல்லாமல் இருக்கிறோம். நாம தான் கூடி வர மனம் இல்லாமல் இருக்கிறோம். நாம தான் வந்து வெள்ளிக்கிழமை ஆனாதான் நம்ம ஜெபிக்கணும், அன்றைக்கி தான் ஆண்டவர் கேட்பார் நினச்சிட்டு இருக்கிறோம். அல்ல, ஆராதனை கூட பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆதி திருச்சபை வந்து ஒரு கன்வீனியன்ட்டுக்காக ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்தாங்க. அன்றைக்கு ஆதியில் வந்து அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வாசித்தோம்னாக்க தினந்தோறும் அப்பம் பிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஆராதிச்சாங்க. அப்பம் வந்து அவங்க வந்து பிட்டாங்க. ஆனால் பிறகு வந்து அப்போஸ்தலர் 20:7, 1 கொரிந்தியர் 16:2 வாசிக்கும் பொழுது வாரத்தினுடைய முதல் நாளிலே கூடி வரக்கூடிய அந்த ஒரு பேட்டனுக்கு அவங்க பின்னாட்களில் வந்தாங்க. அது வந்து that's for convenience, சபை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்தது. அதை எல்லாரும் மதித்து அப்படியாக கூடி வந்தாங்க. இல்லாட்டி போனால் ஆராதனை கூட வந்து ஒரு நாளில் நம்ம வந்து ஒரு வாரத்தில் லிமிட் பண்ணக்கூடிய ஒரு காரியமே கிடையாது. You can worship God daily any moment. 7 நாள் நீங்கள் ஆராதிக்கலாம். ஆனால் திருச்சபையினுடைய ஒழுங்கை பிரகாரம் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா வாரத்தில் ஒரு நாள் அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையில் சபையாக கூடி வந்து அப்பத்தை பிட்டு திராட்சை ரசத்தை பருகி நம்ம கர்த்தருடைய மரணத்தை நினைவு கூர்ந்து ஆராதிக்கிறோம். மிக நல்ல ஒரு காரியம். ஆனால் அந்த ஆராதனைன்னு சொல்லுகின்ற பொழுது அதை ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு சீல் குத்தி ஒரு முத்திரை குத்திராதீங்க. இல்லை, நீங்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்கிற மற்ற 6 நாட்களிலும் கூட ஆராதிக்கலாம். அது சபையாக கூடி வரக்கூடிய ஒரு ஃபெலோஷிப்புக்காக அந்த இடத்துல வந்து வாரத்தினுடைய முதல் நாளாக அவர்களை ஆசரித்து வந்தாங்க, அதை கடைபிடித்து வந்தாங்க. நாம் அதை செய்கிறோம். அது அல்லாமல் ஆராதனையை வந்து வாரத்தில் ஒரு நாள் என்று சொல்லி நீங்கள் மாற்றி ஆராதனையை வந்து நீங்கள் மாதத்துக்கு வந்து 4 முறை மட்டும் ஆராதிக்கிறீங்க. இல்லை, எப்போனாலும் நீங்கள் கர்த்தரை துதிக்கலாம், ஆராதிக்கலாம். அப்பமிட்டு நீங்கள் வந்து ஆராதிக்க முடியவில்லை போனால் என்ன, நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அல்லாமல் மற்ற நாட்களை நீங்கள் டெய்லி துதிக்கலாம், அவரை வந்து நீங்கள் வந்து அவரை ஆராதிக்கலாம், தப்பே கிடையாது. ஆக நம்ம வந்து என்ன பண்ணோம்னாக்க இந்த வேதாகமத்தை ரொம்ப ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு நாளுக்கு மட்டும் ஒரு விசேஷ ஒரு தன்மை, மற்ற நாளுக்கு இல்லை அப்படின்லாம் கிடையாது. அதனால் எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான். நமக்கு தேவன் கொடுக்கிற அனைத்து நாட்களும் வாரங்களும் மாதங்களும் மற்றும் வருடங்களும் நமக்கு புதியவைகள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. இன்றைக்கி தான் எனக்கு இப்போ இந்த நாள் இருக்கிறது, நேற்று எனக்கு வந்து பழைய நாள், நாளைக்கு எனக்கு வந்து அது புதிய நாள் தான். அது 31ஆம் தேதியாக இருந்தாலும் சரி டிசம்பர் மாதம், இல்லை வந்து ஜனவரி 1 2021 இருந்தாலும் சரி தான். இனி வரப்போகிற எல்லா நாளுக்கும் எனக்கு புதிய நாட்கள் தான். ஆண்டவர் எனக்கு நிச்சயமாக புதிய கிருபைகளை கொடுப்பார். அதில் நான் நடக்க வேண்டிய வழிகளிலே என்னை நடத்தவும் செய்வார். ஆகவே இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே கலிகூர்ந்து மகிழ கடவோம் அப்படின்னு சங்கீதம் 118:24 வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்காக அவர் உண்டு பண்ணியிருக்கிறார், கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக ஒரு நாளை மற்ற நாட்களை காட்டிலும் விசேஷமாக எண்ணி நாம் வந்து அதில் கலிகூர்ந்து போயிட்டோம் அப்படின்னாக்க மற்ற நாட்கள் வந்து கர்த்தராலே வந்து ஒன்றும் கொடுக்கப்படலை, இல்லை அதில் வந்து ஒரு விசேஷத்தை தன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடும். அல்ல, கர்த்தர் கொடுத்த எல்லா நாளுமே நல்ல நாளை தான். சரி, அப்படி இருக்க மெய்யான ஒரு புத்தாண்டு அல்லது அர்த்தமுள்ள ஒரு புத்தாண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மெய்யான புத்தாண்டு என்பது ஏதோ நாம் ஒரு குறிப்பிட்ட அதீத ஆவிக்குரிய உச்சநிலையை அடையும் ஒரு வகையான விசேஷித்த அனுபவத்தை கொடுக்கும் நாளோ, அல்லது தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை வாரி வழங்கும் ஒரு அற்புதமான நாளோ, அல்லது நாம் எந்த காரியத்தை அன்று துவங்கினாலும் அது ஜெயமாகவே முடியும் வகையில் ஏதோ ஒரு அமானுஷ்ய வல்லமையுள்ள ஒரு நாளோ அல்ல. அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் தேவனை மென்மேலும் அறிந்து அவரோடு நெருங்கி வாழும்படிக்கு அனுதினம் வாஞ்சிக்கும் எல்லா நாட்களையும் போல ஒரு நாள் மட்டும்தான் இந்த புத்தாண்டு வரக்கூடிய அந்த முதல் நாளும் கூட. எப்படி மீதமுள்ள அந்த 364.25 நாட்கள் எப்படி இருக்கிறதோ அதே போல தான் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியும் கூட. அதனால் அந்த இரவில் நாம் வந்து அந்த 12 மணிக்கு அங்கே டான்னு பெல்லடிக்கும் போது கடந்து போகின்ற பொழுது நாம் ஏதோ ஒரு விசேஷ வல்லமைக்குள்ளே வந்து அப்படியே ஜம்ப் ஆகிறோம், குதிக்கிறோம், பாய்ந்து போகிறோங்கெல்லாம் கிடையாது. நீங்கள் அதே சுபாவத்தில் தான் இருக்க போகிறீங்க. நீங்கள் ஏற்கனவே வருஷம் ஃபுல்லாக பைபிள் படிக்காமல் இருந்தாக்க அன்றைக்கி அதில் வந்து போயிட்டு நீங்கள் கடந்துட்டீங்கனாக்க பிறகு டெய்லி வந்து 50 அதிகாரம்லாம் வாசிக்க போகிறது கிடையாது. ஆனால் என்ன ஒன்றுன்னு கேட்டாக்க, நீங்கள் வந்து அந்த நாளில் நீங்கள் வந்து அந்த சபையாக இங்கே கூடி வந்திருக்கீங்க ஒன்று மட்டும்தான், பாக்கி எதுவும் மாற போகிறது கிடையாது. ஒரு ஒரு நாளாக வந்து போயிட்டே தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா எஸ்டர்டேஸ் பேப்பர் டுடேஸ் இது வேஸ்ட் பேப்பர்னு சொல்லுவாங்க. Yesterday's news paper today's waste paper. ஏன்னா யாரும் வாசிப்பது கிடையாது. எனக்கு சுட சுட செய்திகள் டெய்லி வந்துக்கிட்டு இருக்கும். யாராவது நேற்று பேப்பரை போய் வாசிப்போமா? ரேராக வாசிப்போம். Something to refer, but we don't do that. அப்போது மெய்யான புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து புதிதாக வேண்டிய ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அது வெறுமனே நம்முடைய வீட்டில் உள்ள அலங்காரங்களோ மற்ற பொருட்களோ நாம் உடுத்தக்கூடிய உடைகளோ உண்ணக்கூடிய உணவுகளோ கிடையாது. நம்முடைய ஆட்டிடியூடு, நம்முடைய ஆக்ஷன்ஸ், நம்முடைய உள்ளான காரியத்தில் வந்து ஒரு புதிதாக வேண்டும். புதிதாக வேண்டியது வெறுமனே நமது உடைகளோ வீட்டுச் சுவரின் வர்ணமோ அல்ல, மாறாக நம்முடைய மனசு புதிதாகணும். அதனால தான் வந்து நாம் என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதிரி ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான்னு வாசிக்கிறோம் இல்லையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நீங்கள் இருந்து பாருங்க, வாழ்ந்து பாருங்க. You are already a new person. You no need to seek after the new. நீங்கள் ஏற்கனவே புதியவர்கள், நீங்கள் ஏற்கனவே வந்து புதிதாக்கப்பட்டவர்கள். அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஏன் புதியதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க? You no need to run after any new things. You are already new.
New does not need any more new again. அப்போது புதிதாக வேண்டியது வந்து நம்முடைய மனசு மாத்திரம்தான். இந்த பழைய விதமான அந்த பாவ சிந்தனைகளை, பழைய காரியங்களை, மோசமான காரியங்களை, பிரியமில்லாத காரியங்களை, தேவையற்ற காரியங்களை, பாவமான காரியங்களை எல்லாம் நாம் வந்து களைந்து விட்டு மனது புதிதாக கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அது புதிதாகும் பொழுதுதான் நம்மை குறித்த தேவனுடைய சித்தமும் நிறைவேறுகிறதா இருக்கிறது. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுலும், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். We need transformation, not confirmation. Please don't be conformed to this world, but be transformed by the Spirit of God. அதை தான் கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். உங்களிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடிய காரியம், நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் மறுரூபமாக வேண்டும். ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, அந்த குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறோம், மறுரூபமாகிக்கொண்டே இருக்கிறோம். That's a thing, that's a change that we wanted. இறுதியாக கொரோனாவுடைய தொற்றினால உலகமே அஞ்சி நடுங்கிய நாட்கள்லாம் சிறிதாக மழுங்கி மங்கலாகி இருக்கிற இந்த 2020 பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏறக்குறைய அந்த முடிவுக்கு வந்துட்டோம். அப்போ தேவன் நமக்கு 2020ஆம் ஆண்டில் வந்து முழுவதும் நடத்தி கொண்டு வந்த விதங்களை நாம் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் துதிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அது சந்தேகமே கிடையாது. 31ஆம் தேதியும் துதிக்கணும். பிறகு இன்னிலேருந்து கூட நீங்கள் துதிச்சுக்கிட்டே நீங்கள் இருக்கலாம், இனியும் துதிக்கலாம். அப்படி இருக்க டிசம்பர் 31ஆம் தேதி இரவு வரையிலும் காத்திருந்து துதிப்பதை விட இந்த கனப்பொழுதிலே இந்த வீடியோ பார்க்குற இந்த செகண்டில் இருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அவர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக அவரை நீங்கள் இடைவிடாமல் துதித்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆமேன். எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான தேவன் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்று பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12, 13, 14 வசனங்களில் சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன ஒரு அருமையான ஒரு தீர்மானம். அப்ப அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்தது போல நாமும் ஒரு தீர்மானம் எடுப்போமா? நாமும் இப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்து நம்ம வாழ்ந்து பார்ப்போமா? அதில் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். அருமையான பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கவனிங்க. எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனங்களிலே இது ஒன்று. எனக்கு வேதம் முழுதுமாக பிடிக்கும். உடனே வந்து எனக்கு ஏதோ குறிப்பிட்ட வசனம் பிடிக்கும்னு அல்ல, அதனுடைய அந்த சாராம்சத்தை பாருங்களேன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். எல்லா நாட்களிலும் சரி, இந்த 2020ஆம் ஆண்டு இந்த கொரோனாவுடைய இந்த கோர இந்த நாட்களிலே, மாதங்களிலே, வாரங்களிலே உங்களையும் என்னையும் தேவன் ஆச்சரியமாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அந்த தேவன் கர்த்தருக்கு சித்தமானால், அவருடைய வருகை தாமதிக்குமானால் நமக்கு மேலும் ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக நம்ம போவோம் என்று சொன்னால் 2021-லையும் நம்மளை நடத்துவார். அவருடைய நாமமே இன்றும் என்றும் சதா காலங்களில் மகிமைப்படுவதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.